தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வாரியார் சுவாமிகள் வேலூர்ல வள்ளியம்மை தவப்பிடம்னு ஒண்ணு கட்டினார். இந்த கலியுகத்துல வள்ளியம்மை தன்னுடைய கால் பதித்து உலாவிய இடம் வள்ளிமலை. நமக்கெல்லாம் இந்த இகலோகத்துல எதனா வேணும்னா வள்ளியம்மை போய் சென்று வணங்கி வந்தால் உடனே சாங்ஷன் ஆயிடும். அந்த வள்ளியம்மை தவப்பிடத்தை நிறுவதற்கு படாத பாடுபட்டார். மேல வள்ளியம்மை தவம் இருந்தா, ஆனா ஆறுபடை வீட்டு அமைப்பும் பொருந்தி வள்ளியம்மையானவள் இப்படி தவக்கோலத்திலே அமர்ந்து ஒரு சிலை வடித்தார்கள். அதுக்குன்னு ஒரு தவப்பிடம் நிறுவினார். பொற்கோயிலும் கற்கோயிலும் ஒழு ஒருங்கே அமைய பாடுபட்டவர் வாரியார் சுவாமி. வாரியார் சுவாமிகளுடைய பிறந்த நாள்ல நாமெல்லாம் கூட இன்னைக்கு பிறந்ததா எடுத்துட்டு நாமெல்லாம் கூட சிவத்தை முருகப்பெருமானை வணங்கி நம்முடைய வாழ்க்கையிலே என்ன நெகட்டிவ் இருந்தாலும், ஏன்னா வள்ளலார் வாரியார் போன்றவர்களெல்லாம் வந்து பாசிட்டிவ் திங்கிங்கை உலகத்திலே விதைக்க வந்தவர். அதை விட அதுக்கு முன்னால தமிழகத்துல அந்த அளவுக்கு ஏன் அதை விஞ்சக்கூடிய அளவுக்கு விதைத்தவர் யாருன்னா வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமான் என்ன கேட்டீங்கன்னா ஒரு உறுதியா இருந்தார். வள்ளலுனை உள்ளபடி வாழ்த்துகின்றோர் நம்மை மதித்திடுவதன்றி மற்றை வானவரை மதி எண்ணில் யானவரை ஒரு கனவில் மாட்டினும் மறந்து மறந்து கள்ளவரும் உள்ளவரும் நின் பதமலால் வேறு கடவுளர் பதத்தை அவர் என் கண்ணெதிர் அளித்து ஐய நன்று என அளிப்பினும் கடு என வெறுத்து நிற்பேன். எல்லளவும் இம்மொழியில் இயேசு மொழி அன்றுமோ என்னை ஆண்டவன் என் தந்தையே எனது தாயே என் இன்பமே தள்ளறிய செல்வம் கந்த கோட்டத்து வளர் தலமோங்கு கந்தவேலே என்பார். அப்படி ஒரு நிலையான பல வள்ளுவர் சொல்வார், நிலையில் திரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிதென்னார். யார் தான் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருக்கிறானோ அவன் மலை போல இல்ல, மலையை விட இல்ல இல்ல மலையினும் மான பெரிதுன்னு. மலையை விட மலையை போல இருக்கான்னு சொல்லலாம், மலையை விட பெரிதுன்னு சொல்லலாம், மலையை விட ரொம்ப பெரிதுன்னா மலையினும் மான பெரிது. அப்படின்னா கொள்கையில ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்படி கொள்கையில ஸ்ட்ராங்கா இருந்தவர் தான் அருணகிரிநாதர். அருணகிரிநாத சுவாமி வழிவந்து பல அன்பர்கள் திருப்புகழை வாசித்து அதை நேசித்து பூசித்து அந்த திருப்புகழை வெளிக்கொணர நிறைய பேர் பாடுபட்டார். வா செங்கமராய பிள்ளை, அப்புறம் வந்து வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள், என் பாம்பன் சுவாமிகள், பல அருளாளர்கள். அதில் எல்லா இடத்திலையும் விநியோகிக்கக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருந்ததுன்னா அந்த அருளாளரோட நெருங்கி பழகிய ஒரு அனுபவம் எங்க அருள்மணி ஐயா.
ஏன்னா எப்ப பார்த்தாலும் முருகா முருகா முருகான்னு தான் சொல்லுவார். ரோடை கிராஸ் பண்ணணும், இந்த பக்கம் அந்த பக்கம் வண்டி வந்தா தானே பார்த்து கிராஸ் பண்ணணும். எங்க அருள்மணி ஐயா அப்படி பண்ண மாட்டார். அப்பா அப்பா முருகா முருகா, ஐயா ஐயா முருகா முருகா, அப்பா அப்பா முருகா, இப்படிதான் கிராஸ் பண்ணார். சென்னையில நடந்த நிகழ்ச்சி இது. ஒரு தரம் அவர் ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாரு. நாளைக்கு அவர் கோர்ட்ல போக நிக்கணும். என்ன பண்ணார், குருஜி சுந்தரராம சுவாமிகளை போய் பார்த்தார். அவர் என்ன பண்ணார், சரி ஏதோ வந்தாலும் சொல்லி கொஞ்சம் கையில இருந்த பூ எடுத்து கையில கொடுத்தாரு. நாளைக்கு நீதிபதி விசாரிக்க போறாரு. யார? அருள்மணி ஐயா. அவர் என்ன பண்ணாரு, எந்த நீதிபதியோ அந்த நீதிபதி வீட்டுக்கு போயிட்டார். இவர் இருக்கிற கோலம் நான் கட்டினா இந்த வேஷ்டி இது நானே நானே இடம் விடவனா கட்டுவேன், எனக்கு மேல இடம் விடவா கட்டுவாரு. இது இங்க இருக்கு, இது இங்க இருக்கும். அது கட்டின்னு இப்படி போனாரு. இப்ப சிவப்பு கொடி, செம்பொடி, வெள்ளை கொடி ரெண்டு தீர்த்து அப்படி போறாரு. அந்த காவலாளி என்ன நினைச்சா தெரியல, உள்ள விட்டான். இவர் நேரா நீதிபதி போய் பார்த்தா அந்த குருஜி சுந்தராம் கொடுத்த இதை வந்து அப்படியே அவர் கையில கொடுத்தாரு. வணக்கம்னாரு, போயிட்டு வரமாட்டார். அவர் இவர் எதுக்கு வந்தாரு போனாரு அவருக்கும் தெரியாது, இவருக்கு ஏன் போனான்னு தெரியாது. மறுநாள் பார்த்தா இவர் கூண்டுல நிற்கிறாரு. பார்த்தாரு, இவர் தப்பு செய்திருக்க மாட்டார், கேன்சல் அப்படின்னா திருவருள் எப்படி விளையாடுது. குருவருளையும் திருவருளையும் ஒருவன் நினைந்து விட்டான் என்று சொன்னால் மந்திர தந்திர பில்லி சூனிய மகதாலம் எதுவாக இருந்தாலும் சரி காத்துவிடும். என்ன ஒன்னே ஒண்ணுன்னா நமக்கு அது பரிபூர்ண சரணாகதி அடையணும். அப்படிப்பட்ட ஒரு சரணாகதி தத்துவத்தை பாடலிலே சிறப்பான, நான் வந்து சும்மா டமால் டுமில் கத்து சிறப்பான முறையிலே இசை பொருந்தக்கூடிய வகையிலே எங்க இளவல் சேக்கிழார் அவர்கள் இப்பொழுது அருமையான முறையிலே தர இருக்கிறார். தேவாரத்திலிருந்து அவர் சேக்கிழார் இன்றைய தினம் இங்கு வாரியார் இல்லத்திலே பாடுகின்ற இவர் வள்ளலார் சொல்வார், எப்பாரும் எப்பதமும் எங்கரும் நான் சென்று எந்த நில அருட்புகளை இயம்பியவள் வேண்டுமார். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றுள்ளார். அப்படி எல்லா இடங்களிலும் சென்று முருகப்பெருமானின் புகழை சைவத்தின் நிலையை நாட்டிட வந்த ஒரு செழிச்சுடராக ஐயா அவர்கள் விளங்க வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி என்று கூறி அத்தியாச்சிரம சுத்தாத்வித வைதீக சைவ சித்தாந்த ஞான பானு அபராகுலகிரி எங்கோமான் பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகளின் பொன்னார் திருவடிகள் வணங்கி.
அப்படின்னு தேவாரம் எடுக்கிறார், இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கிறார் அவர்.